கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் முத முத ஆஃபீஸ் போறேன். போயிட்டு வரட்டா?
ஆ பார்த்து போயிட்டு வாங்கங்க. உங்க அம்மா கிட்ட சொல்லலையா?
சொல்லணும் சொல்லணும், இல்லைன்னா அவ்வளோதான் சண்டைக்கு வந்துடுவாங்க. ஏம்மா?
என்ன ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமாம்மா போயிட்டு வரேன்.
சரி சரி பார்த்து போயிட்டு வா. நீ என்ன அங்கே என்ன நின்றுட்டு இருக்க? வீட்டில் உள்ள வேலையை பார்க்க வேண்டாமா? போ, பாத்திரம் நிறைய கிடக்கு, போய் வளக்கு. ஆ சரிங்க அத்தை.
பார்த்து இருந்துக்கேன்னா அம்மா ஏதாட்டு திட்டினாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
பரவாயில்லைங்க, அப்படியே திட்டினாலும் அத்தை தானே திட்டுறாங்க, இருந்துட்டு போகுது.
ஸ்ருதி, நான் ஆஃபீஸ் போயிட்டு வர வரைக்கும் சுபிக்கு கொஞ்சம் துணையா இருஎன்ன.
என்னண்ணா? இல்லை இந்த வீட்டில் என்ன பேயா இருக்கு, துணையா இருங்க.
அப்படின்னு இல்லை, திடீர்னு அத்தை வந்து அம்மாவும் அத்தையும் சேர்ந்து அவளை ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருப்பாங்கல்ல, அதனால நீ கொஞ்சம் பார்த்துக்க.
சரியா, கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிறேன், போதுமா? சுபி கொஞ்சம் திரும்ப. ம் ம் நல்லா பார்த்துட்டேன், போதுமா?
போட்டி காமெடி பண்ணிட்டு இருக்க. சரி பார்த்துக்கோ, நான் போயிட்டு வரேனே.
ஆ சரிண்ணா, பாய்.
சாயங்காலம் வந்து தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்க்க போவோம்.
ஸ்ருதி, நான் கிச்சனுக்கு போறேன், உனக்கு காஃபி ஏதாட்டும் வேணுமா? வேண்டாம் சுபி, நான் இன்னும் பல்லே தேக்கல. அதுக்கு என்ன பெட் காஃபி எடுத்துட்டு வரேன். எனக்கு அப்படி குடிக்க பிடிக்கும். எங்க அம்மா பார்த்தாவன்னு வச்சுக்கேன், ஒரு மிதி தான், சோபாவோட சப்பிடுவேன். <laughs> சரி சீக்கிரம் பல்ல தேய்ச்சிட்டு வா, காஃபி போட்டு வைக்கேன். காஃபி போடுறது கையெல்லாம் சுட்டுக்கிடாதப்பா, எங்க அண்ணன் வேற பத்திரமா பார்த்துக்கிட சொல்லிட்டு போயிருக்கான். போவேன், நீ நான் அவங்க கிட்ட சேர்ந்துட்டு கிண்டல் பண்றியா என்ன? <laughs> சுபி ரொம்ப போர் அடிக்குதுல, எங்கேயாவது போவோமா நம்ம ரெண்டு பேரும்? விருந்துக்கு போயிட்டு வர வரைக்கும் எங்கேயும் போகக்கூடாதாம்ல. ஓ அப்படி வேற கட்டுப்பாடு இருக்கா? இவிய கட்டுப்பாடு என்னதான் செய்ய. சரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஜாலியாக சுத்த போகணே. காலேஜ் முடிஞ்சு போச்சா, வீட்டிலே இருக்க போர் அடிக்கி. அப்போ உனக்கு வேணா கல்யாணத்தை முடிச்சு வச்சிருமா? ஏன் கல்யாணம் முடிச்சுட்டு உன்னைய மாதிரி நைட்டியை போட்டுட்டு கிச்சனில் போய் வேலை செஞ்சுட்டு இருக்கா? கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருக்க உடனே. எவ? ஆமா ஸ்ருதி, எப்போ பார்த்தாலும் நீ சுடிதார்லேயே பார்த்துட்டு இப்போ நைட்டியில் பார்க்க நல்லாவே இல்லை. நைட்டி தானே ஃப்ரீயாக இருக்கும் வேலை பார்க்கறதுக்கு. என்னவோ சரி, நம்ம சேர்ந்து பார்த்துட்டு கோமா? வேண்டாம் வேண்டாம், அன்னைக்கு நான் சாரீலாம் கட்டிட்டு வெளியே போகிறதுக்கு இருந்தேன், அதனால நீ விளக்குன. இன்னைக்கு நான் ஃப்ரீயாக தானே இருக்கேன், நானே விளக்கிடுவேன், நீ பெசாட்டி படுத்துரு. சரிங்க மேடம்.
என்னண்ணே இன்னைக்கு காலையிலேயே இங்க வந்து உட்காந்துச்சு? எப்பா வீட்டுல இருக்கிற ஆள்கள ரெண்டு பேரும் மருமகன் பேர்ல ரெண்டு பேரும் என்ன சண்டை போறாளுங்கப்பா. நீ பெரியவன் நான் பெரியவன், அது பெரியவன் இருக்காள ரொம்ப மோசம். என்னண்ணே ரெண்டு பிள்ளைகளையும் பார்த்தா தங்கமான பிள்ளையா தெரியுது, நீங்க என்ன சொல்றீங்க? தங்கமான பிள்ளைகள் தான் இல்லைன்னு சொல்லல. எப்பா எங்க மூத்தவ இருக்கால என்ன வருத்தம் வருத்தமா, மொத மரியாதை அவளுக்கு தான் கொடுத்துடணும். அவட்ட தான் எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கணும். சின்னவட்ட கொஞ்சம் பேசிட்டேன்னு வச்சுக்கேன் அவளுக்கு கோவம் வந்துடும். எதுனாலும் அவகிட்ட தான் கேட்டு செய்யணும் பாத்துக்கோ. ஏதாவது சின்னவட்ட கேட்டு செஞ்சுட்டோம்னா இவளுக்கு கோவம் வந்துடும். சண்டைக்கு தான் நிக்கும் அவகிட்ட. எங்ககிட்ட நான் எனக்கு அதான் காலையிலேயே சண்டை வர மாதிரி இருந்துச்சா, நான் எரிச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஓடியே வந்துட்டேன்.
ஆமாண்ணே, இப்படிதான் நிறைய இடத்துல இருக்கு.
ஆமா என்னத்த சொல்ல, காலையிலேயே சண்டையை பார்க்க வேணுமே சொல்லிட்டு வெளியே வந்து உட்காந்தாச்சு. நீ ரெண்டை வச்சுக்கிட்டு இந்த பாட்டு பாடுற, என் வீட்டுல ஒண்ணுதான், ஒன்னே அந்த நிலை நிக்குது. என் பொண்டாட்டிலாம் பாவம் என்ன வருத்தம் இருக்க தெரியுமா? பதிலுக்கு இவளு பேசதான் செய்வா, ஆனா அவ கொஞ்சம் வாய் பேசுறதுல இவ கொஞ்சம் அமைதியா போயிருவா.
எல்லா குடும்பத்திலயும் இப்ப அப்படித்தானே இருக்கு.
என்னே
ஆ என்ன வேணுமா?
ஒரு பால் பாக்கெட்டு ஒரு அஞ்சு சன்ரைஸ் தாங்கண்ணே. ஆ அண்ணே அப்படியே ஒரு சேமியா பாக்கெட்டோம்.
இந்தாம்மா.
ஏ செல்லப்பாட்டி, ஒரு அஞ்சு பால் பாக்கெட் கொடு. ஜோதி நீ எல்லாம் வாங்கிட்டியா?
ஆமாக்கா நான் வாங்கிட்டேன், நீங்களும் வாங்கிட்டு வாங்க. நான் போட்டா நிக்கட்டா?
கொஞ்சம் நின்று ஒரு பால் பாக்கெட் வாங்க எவ்வளோ நேரம் ஆகும்?
வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களாக்கா?
ஆ சொல்லிட்டேன்.
ஏ சீக்கிரம் எடு, ஒரு அஞ்சு பால் பாக்கெட்டு ஒரு பத்து சன்ரைஸ் எல்லாம் எடு.
அஞ்சு பால் பாக்கெட்டு ஒரு நாளும் வாங்க மாட்டீங்களாக்கா? இன்னைக்கு என்ன திடீர்னு அஞ்சு பால் பாக்கெட் வாங்குறீங்க?
என் வீட்டுக்கு விருந்தாலும் வருதாப்பா, நீ கொடு.
ஓ விருந்தாள்களா?
அப்படி எங்க இருந்து ராஜேஸ்வரி அவ்வளவு விருந்தாளுக்கு வருது?
என் பிள்ளைய பொண்ணு பார்க்கறதுக்கு வரவனே.
ஓ பொண்ணு பாக்கே வரவ ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல.
என்ன திருதுப்பு தான் சொன்னாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணும்போது எல்லாத்தையும் கூப்பிடுவேனே, வந்துடணும்.
ஆட்டுமா ஆட்டுமா, சும்மா கேட்டேன். மாப்பிள்ளை எந்த ஊருமா?
மாப்பிள்ளை நம்ம ஊர் மாதிரி தானே, நம்ம செல்வியக்கா இருக்காங்களே அவங்க தங்கச்சி பையன்.
ஓ அந்த பையனா, நல்ல பையன். சரி சரி. ஆமாமா நல்ல பையன் பத்துக்கோ, ஒரே பையன் தான் வீட்டுக்கு. நல்ல இடம் கட்டி கொடுத்துரு.
ஆ சரிண்ணே. ஏ செல்லப்பாண்டி, நீ என்ன வாயை பயத்துட்டு இருக்க? டக்குன்னு எட, ஒரு சுறுசுறுப்பு இல்லையே.
உங்க வீட்டுல பொண்ணு பக்கம் ஆள் வருதுன்னு கை காலெல்லாம் பரபரப்பா இருக்கோ.
ஆமாப்பா.
இந்தாங்கக்கா.
ஏன் ஒரு நாலு மிச்சர் பாக்கெட்டு ரெண்டு முறுக்கு பாக்கெட்டு எல்லாம் போடு.
சரி சரி.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
ஜோதி உனக்கு முப்பது ரூபா, இக்கா உங்களுக்கு இரநூறுவா.
சரி சரி இந்தா.
சில்லறை இல்லையேக்கா.
ஜோதி முப்பது ரூபா தரணும்ல, அதை எடுத்துக்க, நான் அவட்ட வைக்கிறேன்.
சரி.
ஏக்கா என்கிட்ட முப்பது ரூபா கையில தான் இருக்கு, இப்பவுமே வாங்கிட்டு போயிருங்க, பிறகுனா மறந்து போயிடும்.
ஆ கொண்டா.
பரவாயில்லையே, ராஜேஸ்வரி மாவுக்கு நல்ல இடம் அமைச்சுக்கிட்டேன். ஆமா அந்த பையன் இங்க வருவான்ல, அப்ப பாத்துருக்கேன். நல்ல கோணம், நல்ல பேசம் பாத்துக்கோ. செல்விக்கு புருஷன் ரொம்ப நாள் பேசாம இருந்தாருல, அவி கூட எப்படி பேசினாரு? காலம் போன காலத்துல என்னத்த பேசாம இருந்து சண்டை சத்திரம்னு கிடக்க. இன்னைக்கு பார்த்தோன்னா நாளைக்கு பார்க்க முடியல. அது அந்த பவனா இருக்கும். சரி ரொம்ப சந்தோஷம்.
பாத்திரம்லாம் விளக்கிட்டியா? விளக்கிக்கிட்டே இருக்கேன். சரி இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டுட்டு மீன் வாங்கி வச்சிருக்கேன், அதை கழுவி குழம்பு வச்சிருந்தேன். ஆ சரிங்க அத்தை. எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, துணிலாம் கிடக்கு, துவைச்சிருவியா எல்லாத்தையும்? ஆ அதுக்கு என்ன நானே துவைச்சிருவேன். சரி மதியம் மாமா சாப்பிட வருவாங்க, டக்குன்னு பன்னெண்டுக்கெல்லாம் சாப்பாடுலாம் பங்கி முடிச்சிடணும்னே. நான் எங்கள் மைனி வீட்டுக்கு தான் போகிறேன். போயிட்டு வர சாயங்காலம் ஆனாலும் ஆயிரும், சில டைம் மதியமும் வந்துடுவேன், சொல்ல முடியாது. அதுக்குள்ளே எல்லாத்துக்கும் சாப்பாடுலாம் வச்சு கொடுத்து திரும்ப சாப்பிட்ட தட்டெல்லாம் கழுவி வச்சிடணும்னே. ஏம்மா என்ன ஸ்ருதி இப்படி கத்துற? ஏம்மா உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? அந்த பிள்ளை இந்த வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளை, அவளை போய் வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்க. என்னத்த வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணாவ? சமையல் செய்ய சொன்னது ஒரு குத்தமா? சமையல் செய்ய சொன்னது குத்தல, பாத்திரம் விளக்குங்க, துணி துவைங்க, சோறு பங்குங்க. அப்ப நீ எதுக்கு இந்த வீட்டுல இருக்க? நான் வெளியே போறலாம். எதுக்கு இப்ப வெளியே போற? மைனி வீட்டுக்கு சும்மா மைனியை பார்க்க போறேன். நீ மைனியெல்லாம் பார்த்து கிழிச்சது போதும், அங்க போய் போய் ரொம்ப கெட்டு போயிட்ட. நீ பசாடி துணி துவை, அவ சோறு பங்குவா. இல்லைன்னா நீ சோறு பங்கு, அவ துணி துவைப்பா. அது என்ன எல்லா வேலையும் அவளை போட்டு கொள்ற? நீ என்ன வர வர அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? ஓ உன் ஃப்ரெண்டே அண்ணியா வந்துட்டான்னு ரொம்ப திமிரு எடுத்தாரியோ. நாளைக்கே உன் அண்ணனை கைக்குள்ள போட்டுட்டு உன்னைய கொடுமைப்படுத்த போறா, அப்ப உனக்கு தெரியும். அவளா உங்களை மாதிரி இருக்க மாட்டானே. ஸ்ருதி சும்மா இருவ, என்னால ஏன்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே செய்யணும், நானே செஞ்சுக்கிறேன், நீ சும்மா இருவ, பேசாம போ. நீ ஒரு பைத்தியக்காரி, எப்படி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீ செஞ்சுக்கிட்டே இரு. அந்த அடிமை மாதிரி கடை, இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா மாறிடுறேன். அப்படியே வேலைக்காரியா இருந்தா என்ன, உன் அண்ணனுக்கு உனக்கு எங்க அத்தை மாமாவுக்கு தானே செய்றேன், செஞ்சுட்டு போறேன், நீ சும்மா இரு, என்னால சண்டை வரக்கூடாது யாருக்கும். பாரு இவ்வளவு நல்ல பிள்ளை எப்படி உனக்கு கொடுமைப்படுத்த தோணுது? ஏ நீ உன் சோழியை பார்த்துட்டு போ, இல்லைன்னா நீ போய் துணி துவை. அதுக்கு என்ன, நம்ம வீட்டு துணி தானே, நானே துவைக்கேன். நீ எங்க சவார பண்ணுமோ அங்க போய் சவார போ. அத்தை நல்லா உனியை ஏத்தி ஏத்தி விடுவாங்க, திரும்ப நீ வந்து அந்த கோவத்துல இவன் மேல காட்டு. ஆமா ஏத்தி விடுறதுக்கு நான் என்ன சின்ன பிள்ளையா? எனக்கு என்ன விவரம் தெரியலையா? ஆமா விவரம் தெரியாம தான் இருக்கேன். அது என்ன சொல்றாங்களோ அதுக்கு வந்து ஆட தானே செய்றீங்க.
ஏத்தே அவ சின்ன பிள்ளை தெரியாம பேசுறா, மன்னிச்சுக்கோங்க தே. நீங்களும் அதுக்கு ஏத்தாப்புல அவளை திட்டாதீங்க. ஏ சை, நீ வாய மூடு, நீ ரொம்ப நடிக்காத. என் மகளையும் என் மகனையும் எனக்கு எதிராக திருப்பி என்னையே ஏச சொல்றியோ? நல்லா அவளை ஏச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. அவ எங்க ஏத்தி விடுறா? நீ நடந்துக்கிறத பார்த்தா எங்களுக்கு கோமே வருது. அதானே நீ தான் சொல்லி கொடுத்துருப்ப. எத்தே சத்தியமா நான் அப்படிலாம் சொல்லி கொடுக்க மாட்டேன். சை, ஏன் ஸ்ருதி இப்படி பண்ற? நீ எனக்கு சப்போர்ட் பண்றேன்னு பேர்ல அங்க பாரு, அவங்க இனி என்ன சொல்லிட்டு போறாங்க, நான் தான் உன்னை சொல்லி கொடுத்தேன்னு சொன்னா சொல்லிட்டு போட்டி. இப்ப என்ன இங்க பாரு, என்னால உனக்கும் உங்க அம்மாக்கும் சண்டை வரவே கூடாது. நீ என்ன வச்சு அவங்க கூட சண்டை போடக்கூடாது. சரிப்பா. அபி அபி அபி, ஏபா அபி அழையா சேரா? ஆமா. ஏன் பாலியா, உன்னைய பொண்ணு பார்க்க வரான்னு சொன்னாங்க, அதனால தான் நான் ஓடி வந்து பார்க்க வந்தேன். நீ இப்படி அழுதுகிட்டு கிடக்க. நீ மத எந்தி ஏன் இவ்வளவு அழுது அழுதுட்டு இருக்க? ஏன் பே உனக்கு பொண்ணு பார்க்க வர பிடிக்கலையா? ஆமாவே. இவ என்ன சொல்லியா? நீ எந்தி மத, நீ மத அழுவுறத நிப்பாட்டு, அழாதவ. இப்ப சொல்லு என்னாச்சு? உனக்கு பொண்ணு பார்க்க வரது பிடிக்கலையா? இல்லைன்னா மாப்பிள்ளைய பிடிக்கலையா? மாப்பிள்ளைய தான் நான் பார்க்கவே இல்லையே, எனக்கு பொண்ணு பார்க்க வரதே பிடிக்கல மத. ஏன் இன்னும் ஏதாட்டும் படிக்க போறியா என்ன? வாண்ட சொல்றதுக்கு என்ன, எனக்கு அஸ்வின் அவங்கள தான் பிடிச்சிருக்கு. அவங்களையா? இவன் லவ்வா பண்ற? ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. நீ இதை வேணா உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லலாம்ல? டைம் கிடைச்சா சொல்லலாமா? சாயங்காலம் பொண்ணு பார்க்க வராங்க, ஆள்லாம் வரும்னு சொல்றாங்க. இப்ப போய் நான் என்னத்த சொல்ல? அப்ப உங்க மைனி கிட்ட சொல்லு, எப்படியாவது நிப்பாட்டுவாங்களா? எங்க மைனி நான் சொல்ல வரதே கேட்க மாட்டாங்க. அப்ப வேணா ஒரு ஐடியா பண்ணுவோம், எப்படியும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு மட்டும் கேட்பாங்களா? பிடிக்கலன்னு சொல்லிடு. அது எப்படியோ எல்லாரும் முன்னாடியும் சொல்றது. அப்ப நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், வரவனே கட்டிட்டு அந்தால போ. ஏவ ஏதாட்டும் ஐடியா சொல்லுவ, ஏன் இப்படி பண்ற? சரி இப்ப பொண்ணு பக்கம் தானே வராய, பொண்ணு பார்த்துட்டு போட்டு அதுக்கப்புறம் உங்க அம்மா கிட்ட மெல்ல பேசு. கல்யாணம் வரைக்கும் டைம் இருக்குல்ல. அபிமா, அபி நீ இன்னும் குளிக்க கூட இல்லையா? இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? சும்மா தான் படுத்திருந்த மைனி. ஏன் மூஞ்சி இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்க? போ போய் குளி, குளிச்சு கிளம்புவோம். ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டா பாரு. என் நந்தோ, நீயாவது கொஞ்சம் அவட்ட சொல்லக்கூடாது? குளிச்சு நல்லா மேக்கப்லாம் பண்ணி இருக்க வேண்டாமா? மைனி, அவளுக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கலையே மைனி. பிடிக்கலையா? நீ எப்ப மாப்பிள்ளைய பார்த்தா பிடிக்கலன்னு சொல்றதுக்கு? மைனி சொல்றாள், நீ இந்த மாப்பிள்ளைய பாரு, உனக்கு கண்டிப்பா பிடிக்கும். வேண்டாம் மைனி. மைனி அவளுக்கு வேற ஒரு ஆளை தான் பிடிச்சிருக்கான். வேற ஆளையா? ஆமா மைனி, அவ ஒரு அண்ணனை லவ் பண்றா. யார் அந்த பையன்? மைனி நம்ம அஸ்வின் அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க தான். ஓ, இவ யாரு பொண்ணு பக்கம் வராங்கன்னு தெரியாம இருக்காளோ. சரி கொஞ்ச நேரம் சர்ப்ரைஸா வைப்போம், உண்மையை சொல்லக்கூடாது. சரி அதுக்கு என்ன இப்போ, இப்போதைக்கு பொண்ணு தானே பார்க்க வராங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். மைனி பொண்ணு பார்க்க வந்துட்டு பிடிச்சிட்டுன்னு சொல்லிட்டாங்கண்ணா, அதனால வேண்டாம் மைனி. உடனே வந்து யாருமே பிடிச்சிருக்கு பூ வைக்க கல்யாணம் வைக்கலாம் சொல்ல மாட்டாங்க. இப்போதைக்கு முதல்ல பார்த்துட்டு தான் போவாங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாம் சொல்லுவாங்க. நீ போய் குளிச்சு எடுத்து கிளம்பிடு. ஒருவேளை அந்த பையனோட இந்த பையன் அழகா இருக்கலாம், உனக்கு ரொம்ப பிடிக்கலாம். மைனி உண்மையை தான் டி, முதல்ல யார் உனக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு தெரியுமா? யாருன்னு நான் தெரிஞ்சுக்கே விரும்பல, எனக்கு அவங்கள பிடிக்கவே பிடிக்கல, எனக்கு அவங்கள தான் பிடிச்சிருக்கு. அதை என்னமா நீ உங்க அம்மா கிட்டே பேசிக்கோ. நீ போய் குளிச்சு முதல் ரெடி ஆயிரு, சாயங்காலம் வந்து மாப்பிள்ளை பாரு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போ. சரி நான் தானே உன் பக்கத்துல நிற்பேன், அந்த மாப்பிள்ளைய மட்டும் பார்த்துட்டு எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு. நானே வேண்டாம் சொல்லிடுவேன். நான் பிடிச்சிருக்குன்னு சொல்லவே மாட்டேன், நான் பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன். நீங்க தான் நிப்பாட்ட போறீங்க.
சரி சரி, பிடிக்கலன்னா சொல்லுவேன். சரிம்மா சரி, எல்லாரும் முன்னாடி சொல்லு, அதையும் நான் பார்க்கேன். மைனி நான் பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன், அதையும் பார்ப்போம். பாருங்க பாருங்க, நான் பிடிக்கலன்னு தான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவேன். உனக்கு கிடைச்சிருக்க ஒரே சந்தர்ப்பம் இதான், பிடிக்கலன்னு சொல்லிடு. எங்க மைனிக்கிட்டே ஈஸியாக சவால் விட்டுட்டோமே, நான் கூட்டத்துல இருந்து எப்படியே பிடிக்கலன்னு சொல்லுவேன். எப்படியாவது தைரியமா சொல்லு. இப்பவே குளிச்சுட்டு வாப்போ, நான் உட்காந்துருக்கேன். சாரியெல்லாம் எடுத்து அஃப்ளீட் வச்சிட்டு இருக்கேன், ரொம்ப முக்கியப்பா. நான் போய் குளிச்சுட்டு வரேன். நம்மால என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரோ அவரெல்லாம் எங்க அம்மா எப்படி சம்மதிப்பாங்க? நம்மளாம் கூப்பிட்டு தான் ஓடணும் போல.